கர்ம யோகம்னா என்னன்னா, 24 மணி நேரத்தில் இந்த வாழ்நாளில் எப்பொழுதெல்லாம் முடியுமோ புண்ணியம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். புண்ணியம் என்பது என்னவென்றால் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது. அதுக்காக உடனே வீட்டில் இருக்கிற பேங்க்ல காசு எடுத்துட்டு போய் ரோடு ரோடா போய் கொடுத்துட்டு வர்றது அப்படி சொல்ல வரலைங்க. புரிஞ்சுக்கங்க, எல்லாரும் தப்பா எடுத்துட்டு இருக்காங்க. புண்ணியம் அப்படிங்கிறது ரோட்ல போய் சாப்பாடு கொடுக்கறது இல்லை, அநாத ஆசிரமத்துக்கு போய் காசு கொடுக்கறது இல்லை. முதல்ல புரிஞ்சுக்கங்க, எல்லாரும் தப்பா புரிஞ்சிருக்கிறாங்க. சர்வீஸ் அப்படிங்கிறது வந்து சும்மா ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கிறக்கோ இல்லை கணக்கு காட்டுறக்கோ நானும் சர்வீஸ் பண்றேங்க அப்படிங்கிறக்காக கிடையாது. புண்ணியம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்மால் ஆன்ற இயன்ற உதவிகளை மற்றவர்களுக்கு செய்வது. அதுக்காக தேடி தேடி செய்ய வேண்டாங்க. உங்க வீட்டுல பாட்டி படுத்த படுக்கையா இருப்பாங்க, அவங்களுக்கு போய் பண்ணுங்க புண்ணியம், உதவி செய்யுங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க வசதி இல்லாம இருப்பாங்க, 10 ரூபா கொடுங்க. புரிஞ்சுக்குங்க, புண்ணியம் என்பது தேடி தேடி போய் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நமது வாழ்க்கையில் நம் கண் முன்னே நடக்கும் ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அதுக்கு அவங்க கேட்காமையே நம்மால் ஆன இயன்ற உதவிகளை செய்வது. ஒருத்தர் வேலை கேட்கிறாரு, உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி வேலை வாங்கி கொடுங்க, அது உதவிதான், அது மிகப்பெரிய உதவி. இப்படி கர்ம யோகம் என்பது என்னவென்றால் 24 மணி நேரத்தில் நம்மால் ஆன இயன்ற நல் காரியங்களை செய்து கொண்டு வருவது. அதுக்கான அக்கௌண்ட் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு சூட்சம் அக்கௌண்ட்டுக்கு போயிடும். அது நாம வேற எங்கேயாவது இடத்துல நமக்கு புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். இதை புரிந்து கொண்டு வாழும் அனைத்து நபர்களும் கர்ம யோகிகள். ஆமாங்க, இந்த கணக்கு போட்டு கணக்கு போட்டு வேலை செய்றாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு கணக்கு போட்டு கணக்கு போட்டு தான் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்க கணக்கு போட்டா இறைவனும் கணக்கு தான் போடுவார், பிரபஞ்சம். எனவே இந்த வினாடி முதல் கணக்கு பார்க்காம வேலை செய்யுங்க, ஆச்சரியமா இருக்கும்.